இயேசுவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு கூட இந்த காலையிலே வாழ்த்துகிறேன். வேதத்திலிருந்து உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் எண்பத்தி ஏழாம் சங்கீதம் ஏழாம் வசனம். எங்கள் ஊற்றுக்கள் எல்லாம் உம்மிடத்தில் இருக்கின்றது, உம்மை குறித்து ஆடுவோரும் பாடுவோரும் என்று சொல்லுவோம். அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, எங்கள் ஊற்றுக்கள் எல்லாம் உம்மிடத்தில் இருக்கிறது என்று பாடுவோரும் ஆடுவோரும் உம்மிடத்தில் சொல்லுவார்கள். எங்கள் ஊற்றுகள் எல்லாம் உம்மிடத்தில் இருக்கு. ஊற்றுகள் என்பது ஒரு தண்ணீர் துறவு, பூமியிலிருந்து உள்ளே இருந்து பொங்கிக் கொண்டே வந்து கொண்டிருக்கும். அந்த தண்ணீர் இருந்தால்தான் ஒரு செழிப்பு, ஒரு ஆசீர்வாதம். எங்கள் ஊற்றுகள் எல்லாம் உம்மிடத்தில் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த உலகத்தில் தேவையான அனைத்து ஆசீர்வாதங்களும் அனைத்து நன்மைகளும் ஆண்டவரிடத்தில் இருக்கின்றது. ஆகையினாலே மக்கள் ஆடுவோர்கள் ஆடுவார்கள், பாடுவார்கள். இந்த காலையிலே ஆண்டவரிடத்திலே உங்கள் ஊற்றுகள் இருக்கின்றது. பைபிளில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில் ஈசாக்குடைய ஊற்றுகள் ஆண்டவரிடத்தில் இருந்தது. அவனை தேவன் சகல காரியத்திலும் ஆசீர்வதித்தார். அந்த தேசத்தின் ராஜா சொல்லுகிறான், ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி எட்டாம் வசனத்தில், ஆண்டவர் உம்மிடத்தில் இருக்கிறார், நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று கண்டோம் என்று சொல்லுகிறார். ஈசாக்கு ஊற்றுகளை தோண்டின பொழுது தண்ணீர் வந்தது, ஒரு செழிப்பு அவனுக்கு கிடைத்தது, ஒரு ஆசீர்வாதம் கிடைத்தது. ஆண்டவருடைய கரத்தில் உங்கள் ஊற்றுகள் இருக்கிறது. உன் படிப்பு, உன் வேலை, உன் திருமண காரியங்கள் எல்லாம் அவரிடத்தில் இருக்கின்றது. அவரிடத்தில் வந்து நீங்கள் சேருங்கள், அவரை நோக்கி பாருங்கள், ஒரு அற்புதம் நடக்கும். உங்களுக்கு அவர் சிறு ஜெபம் செய்யட்டும். எங்கள் ஊற்றுகள் எல்லாம் இடத்தில் இருக்கிறது ஆண்டவரே. எங்களுக்கு வரவேண்டிய எல்லா நன்மைகளும் எல்லா ஆசீர்வாதங்களும் எல்லா மேன்மைகளும் இடத்தில் இருக்கிறது. இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் செய்துவிடும், அவர்களை ஆசீர்வதித்து விடும் ராஜா. மனம் இறங்கி அவர்களுக்கு தேவையான ஊற்றுகள், என்னென்ன ஆசீர்வாதங்கள் தேவையோ கட்டாயம் அவர்களுக்கு கொடுத்து அவருடைய கண்களில் வடிகிற கண்ணீரை கவனமாய் துடைத்து கனமெண்ணி உயர்த்தி மேன்மைப்படுத்தி ஆசீர்வதியும். அப்படி செய்ய போவதற்காக உமக்கு நன்றியும் துதியும் ஏறெடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.